ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். Wow, what a beautiful episode. உண்மையாங்க அடி தூளாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக பண்ணியிருந்தாங்க. உண்மையாக என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி குட்டி குட்டி எபிசோட்ஸாக கொடுத்து நம்ம எல்லாரையுமே ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே மெமரிஸ் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் பயமும் இருக்குது. என்னடா இவ்வளோ சந்தோஷத்தை ஒரேடியாக கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு பயம் பதட்டம் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு பக்கம் அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸாக விஜய் வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு கண்ணை மூடி. காவேரி ரொம்பவே ஹாப்பியாகி காவேரி விஜய் ரெண்டு பேரும் விளையாடிட்டு உட்காந்து அவங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வீட்டில் கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு பேபி மூன் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி விஜய். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்பா கூட வந்த நினைவுகள்லாம் ரீகலெக்ட் பண்ணுறாங்க. அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் அப்பா உன்னை நினச்சி பெருமை தான் படுவார், நம்ம பொண்ணு நம்மளுக்காக எவ்வளோ செய்கிறா அப்படின்னு சொல்லி செஞ்சா அப்படின்னு சொல்லி, அதனால் நீ ஃபீல் பண்ணாத காவேரி, வருத்தப்படாமல் சந்தோஷமாக இரு, ஹாப்பியாக இரு அப்படின்ட்டு விஜயோட ஆறுதல் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது முடிய இன்னொரு பக்கம் வந்து ராகவ் ராகவ் வந்து கோவத்தினோட உச்சியில் இருக்கார். ஏன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு மெயின் ரீசன் விஜய் அப்படிங்கிறது. விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எப்படியாவது அவனை போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி இங்கே போட்டு தள்ளுறதுக்கு ஒரு அடியால் புதுசாக வர வைக்கிறாங்க. இந்த மாதிரி பேபி மூன் போயிருக்காங்க. ஏண்டா காவேரிக்கே இப்போ தான்டா பேபி மூன்னு சொன்னார் விஜய், அது எப்படிடா உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுது அப்படின்ட்டு மகாபலிபுரம் ரெசார்ட் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே மகாபலிபுரம் ரெசார்ட்லேருந்து வர வழியில் வந்து விஜயை தூக்கிடணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறான் ராகவ். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த அடியாளும் சொல்லிடுறாரு. என்ன நடக்க போகுதோன்னு ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே இன்னொரு பக்கம் டீ போட்டு கொண்டு வந்து விஜய் கொடுக்கறது, அது ஹைபிஸ்கஸ் ட்ரீ அப் ட்ரீ டீ அப்படின்னு விஜய் சொன்ன உடனே பரவாயில்லையே அதெல்லாம் கொடுக்குறாங்களா, உனக்காக நான் செம்பருத்தி பூவை பறித்து நான் உனக்கு போட்டு கொடுத்தேன், நீங்கள் கொடுக்குறாங்களான்னு கேட்குற அப்படின்னு விஜய். ரொம்ப க்யூட்டான ஒரு கான்வர்சேஷன், ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆச்சு, ரொம்ப அழகாக எண்ட் ஆச்சு, நல்லா இருந்துச்சு. அவ்வளோ அழகான கான்வர்சேஷனாக இருந்துச்சு. விஜய் கிட்ட காவேரி பேசினதெல்லாம் எனக்காக இவ்வளோ செய்கிறீங்க அப்படின்ட்டு, அதே மாதிரி குழந்தைக்காகவும் பார்த்து பார்த்து செய்கிறேன் செய்கிறாரு. அது எல்லாமே வந்து க ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் நான் தானே உங்க கூட இருக்கணும், அதை இப்பயே ட்ரைன் ஆகிக்கிறேன், நீங்கள் ஒரு வேலையும் இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது, எனக்காக இவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. டெலிவரிக்கு அப்புறம் உங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாலும் நானும் உங்க கூடவே இருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய். இன்னொரு சைடு இவங்களோட கான்வர்சேஷன் இங்கே முடிச்சுட்டு அடுத்து பெட்ரூமில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. குழந்தை எதையோ யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு. என்னங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, குழந்தை நம்ம வீட்டில் வந்து நம்ம கூட தானே படுக்கும், அந்த குழந்தைக்கு வந்து இடம் பத்துமா, அந்த கட்டில் போதுமா அப்படின்னு யோசித்தேன் அப்படின்ட்டு. குழந்தை தூங்கும் போதெல்லாம் கட்டிலில் தூங்காது, தொட்டில தான் தூங்கும் அப்படின்னு காவேரி, தொட்டில இருந்து இருந்து விழுந்துருச்சுன்னா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் விழாதுங்க, உங்கள் தொட்டில் தான் இருக்குல்ல, நீங்கள் படுத்த தொட்டில், அதில் படுக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஓகே ஓகே அப்படின்னு விஜய். குழந்தைய விட்டுட்டு ஆஃபீஸ் போகிற ஐடியாலாம் இல்லையா அப்படின்னு காவேரி.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கலாம், பாஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற ஐடியாவில் இருந்துட்டு இருக்காரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம், எம்ப்ளாயீஸே பண்ணும்போது நான் பண்ணக்கூடாதா அப்படின்ட்டு. விஜய் காவேரி ரொம்ப அழகான ஒரு கான்வர்சேஷன், நல்லா இருந்துச்சு. ஐயோ நாளைக்கு என்ன வருத்தத்தை கொடுக்க போகிறீங்களோ அப்படின்னு ஒரு பயம் பதட்டம் அதை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.